Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டோம். அதனால காலையில சமைக்கல. இப்போ வந்து லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ண போறேன். எங்க வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. பாத்தீங்கன்னா முள்ளங்கி சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு பருப்பு வேக வச்சாச்சு. பருப்பு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கேஸ் பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு. கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமா கடுகு சீரகம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
என்ன பண்ண போறீங்க?
முள்ளங்கி சாம்பார், ரசம், அப்புறம் இந்த காயெல்லாம் பொரியல். வந்து ஓரளவுக்கு வணங்கின பின்னாடி கருவேப்பில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில வணக்கிட்டீங்கன்னா அது வந்து வாசம் இருக்காது. இந்த காய் வணங்கும் போதே கொஞ்சமா அதில் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி உப்பு போட்டுக்கலாம். முள்ளங்கி வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு பருப்பு அதில் ஊற்றிக்கலாம். வேக வச்சு நல்லா கடைஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். சாம்பார் பொடி ஒரு 1.5 ஸ்பூன். இது வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடிங்க, அதனால ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமா மிளகாத்தூள், மஞ்சப்பொடி வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வேகும் போதே போட்டு வேக வச்சாச்சு. அதனால இதுல சாம்பார் பொடியும் கொஞ்சமா மிளகா பொடியும் மட்டும் போட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா சாம்பார் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். தண்ணியாட்டு வேணும்னா கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கெட்டியா சாம்பார் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதையும் வெங்காயம் கருவேப்பிலை, இதுலேயும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கருவேப்பிலை, கத்திரிக்காய். இது கத்திரிக்காய் பொரியல், இது கோவக்காய் பொரியல். அதற்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய்க்கு கோவக்காய்க்கு. இதுக்கு வந்து பொடி உப்பே போட்டேன். இதுக்கு வந்து கல் உப்பு போட்டிருக்கேன். ஓரளவுக்கு வணங்கின பின்னாடி கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய் வேகறதுக்கு. இதுலயே அப்படித்தான். இது வந்து ரசத்துக்கும் சாம்பாருக்கும் சேர்த்து புளியை கரைச்சிக்கலாம். ரசத்துக்கு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மீதியே சாம்பாருக்கு கொஞ்சமா வச்சுக்கலாம். ரசப்பொடி போட்டுக்கலாங்க. இதுல வந்து நான் வாரத்துல ஒரு நாள் இல்லைன்னா ஒரு 10 நாளைக்கு வர மாதிரி ரசப்பொடி அரைச்சி வச்சுக்குவேன். சீரகம், குருமிளகு, மல்லி, பெருங்காயம் எல்லாம் போட்டு. பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதே மாதிரி ரசத்துக்கு தேவையான எவ்வளோ பேர் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரசம் வச்சுக்கலாம். மல்லித்தழை இருந்தா போட்டு இதுலயே நல்லா பிசைஞ்சு வச்சிருங்க. ரசம் வச்சிடலாம். காயும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதை காட்டுறேன், இது காட்டுறதா? இப்போ முள்ளங்கி வந்து பாத்தீங்கன்னா சாம்பார்ல வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதுக்கு கொஞ்சமா புளி ஊத்திக்கலாம்.
புளி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமா தேங்காய் பூ போட்டு இறக்குனா சாம்பார் ரெடி. அவ்வளோதாங்க. காயெல்லாம் நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி வெந்துருச்சு. லைட்டா மிளகாத்தூள், கத்திரிக்காய் வறுவலுக்கு, இது கோவக்காய் வறுவலுக்கு. சாம்பாருக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான், முள்ளங்கி சாம்பார் ரெடி. ஓகே, கத்திரிக்காய் பொரியலுக்கு, இது கோவக்காய் பொரியலுக்கு. இதுல கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. கோவைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. கோவக்காய் பொரியல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். வேற ஒரு குண்டாக்கு மாற்றிக்கலாம். இதில் ரசம் கலக்கி நல்லா ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 2 வரமிளகா போட்டு வணக்கிட்டு ஸ்கூல் லீவு, அதனால அவங்க யூஸ் பண்ற டிஃபன் பாக்ஸ்ல மாத்திக்கலாம். சாப்பாடு வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ரசம் வந்து பார்க்கும்போது ஆஃப் பண்ணிட்டோம்னா டேஸ்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் லஞ்ச் முடிஞ்சதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு முள்ளங்கி சாம்பார், ரசம், கத்திரிக்காய் வறுவல், கோவக்காய் பொரியல். இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் இவ்வளோதாங்க சமையல். உங்க வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்க Poojaas tiny world channel வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்லித்தழையெல்லாம் வீட்டில் இல்லை, அதனால போடல. வேற ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய்.